இன்றைக்கி வெற்றிலை வள்ளிக்கிழங்கு வறுவல் செய்ய போகிறோம். பாருங்கள், அது இந்த மாதிரி தான் இருக்கும்.
இந்த கிழங்கை இப்படி உரிச்சா பாருங்கள், நம்மளோட சக்கரவள்ளி கிழங்கு மாதிரியே தான் இருக்குது.
வாங்க, அது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
வெற்றிலை வள்ளிக்கிழங்கை நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம்.
கருணக்கிழங்கு வறுவல் செய்கிற மாதிரி தாங்க இதுவும்.
கருணக்கிழங்கு மாதிரி இது வந்து தோல் கிட்ட வந்து நல்லா வழுவழுன்னு இருக்குங்க. இது ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்குது. இப்போ இதை கிழங்க வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம வேக வச்சுட்டு தோல் எடுத்துட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த கிழங்கு பாருங்கள் வெந்துருச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள் கிழங்கு. இது நம்ம அந்த தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம்.
ஆறுனதுக்கு பிறகு தோல் எடுத்துட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
வெற்றிலை வள்ளிக்கிழங்க எல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. கொஞ்சமாக ஒரு ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு ஒரு தக்காளியை இந்தளவு கட் பண்ணி வச்சுக்கலாம்.
அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஆயில் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம்.
நம்ம ஏற்கனவே கிழங்குல உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். இந்த தக்காளி வெங்காயத்துக்கு மட்டும்தான் நாம் இப்போ உப்பு சேர்க்குறோம் கொஞ்சமாக.
இந்த வெங்காய தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த வெற்றிலை வள்ளிக்கிழங்கை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்லேயே வச்சுட்டு நாம் எடுத்துக்கலாம். வெற்றிலை வள்ளிக்கிழங்கு வறுவல் ரெடி. இது வந்து சும்மா கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். டீ காஃபிக்கு ஸ்நாக்ஸாக வச்சுக்கலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் இந்த கிழங்கு வாங்கும்போது அந்த கடைக்காரர் சொன்னது வந்து
சுகரு, கேன்சர் இதெல்லாம் வராமல் தடுக்குதுங்கிறதையும் சொன்னார். நிறைய சத்துக்கள் இருக்கிறதாகவும் சொன்னார். புதுசாக இப்போ தான் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். அதனால் ப்ளீஸ் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.